அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை. அப்படியானால் இது காரும் கூறியவை நம் இனத்தின் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு எப்படி பொருந்தும் என்று புனித பவுல் இங்கு கேள்வி எழுப்புகிறார். கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதால் தான் ஒருவர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆக முடியும் என்ற வார்த்தை ஆபிரகாமுக்கு எப்படி பொருந்தும் என்று கேள்வியை எழுப்பிய புனித பவுல் இந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு பொருந்தும் என்று பின்வரும் வார்த்தைகளில் அழகாக பதில் தருகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆபிரகாமுக்கு ஈசாக் பிறந்த போது ஆபிரகாமுக்கு நூறு வயது என்று இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஈசாக் பிறந்த பின் கடவுள் ஆபிரகாமை சோதித்து பார்த்ததாக தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆபிரகாம் யாரை அதிகமாக அன்பு செய்கிறார், என்னையா அல்லது நான் ஆபிரகாமுக்கு கொடுத்த மகனையா என்று கடவுள் சோதித்து பார்க்க ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாம், நீ அதிகமாக அன்பு செய்யும் உன் ஒரே மகனை மோரியா நில பகுதிக்கு அழைத்து சென்று அங்கு நான் உனக்கு காட்டும் மலையின் மீது உன் மகனை நீ எனக்கு பலியிடு என்று சொல்லுகிறார். ஆண்டவரின் இந்த வார்த்தைகளை கேட்ட ஆபிரகாம் பயப்படவில்லை, கலங்கவில்லை, சற்றும் தயங்கவும் இல்லை. அடுத்த நாள் காலையில் ஆபிரகாம் பலிக்கு வேண்டிய விறகு கட்டைகளை எடுத்துக்கொண்டு தன் மகன் ஈசாக்கையும் தன்னோடு இரு பணியாளர்களையும் அழைத்துக் கொண்டு ஆண்டவர் காட்டிய அந்த இடத்திற்கு செல்கிறார். ஆண்டவர் காட்டிய அந்த இடத்தை அடைந்ததும் ஆபிரகாம் தன் பணியாளர்களை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார், நீங்கள் இங்கேயே காத்திருங்கள், நானும் என் மகனும் அங்கு சென்று ஆண்டவரை வழிபட்ட பின் உங்களிடம் திரும்பி வருவோம் என்று சொல்வதாக தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் இறை வார்த்தை சொல்லுகிறது. ஈசாக்கை பலியிட்ட பின் நான் திரும்பி வருவேன் என்று ஆபிரகாம் சொல்லவில்லை. மாறாக நானும் என் மகனும் அங்கு சென்று ஆண்டவரை வழிபட்ட பின் நாங்கள் திரும்பி வருவோம் என்று சொல்லி ஆபிரகாம் தன் நம்பிக்கையை வாயினால் அறிக்கை செய்கிறார். தன் நம்பிக்கையை செயலில் வெளிப்படுத்தி காட்டுகிறார். ஈசாக்கும் ஆபிரகாமும் தொடர்ந்து நடந்து செல்லுகிறார்கள். அப்பொழுது ஈசாக் தந்தையை பார்த்து கேட்கிறார், அப்பா, பலிக்கு வேண்டிய விறகு கட்டை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, பலிக்கு வேண்டிய மிருகம் எங்கே என்று கேட்கிறார். அப்பொழுது ஆபிரகாம் தன் மகனை பார்த்து, மகனே, அதை கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று ஆபிரகாம் தன் மகனை பார்த்து சொல்வதாக தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இங்கும் ஆபிரகாம் தன் நம்பிக்கையை தன் வாயினால் அறிக்கை செய்து தன் செயலில் வெளிப்படுத்துகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுள் இரு இடங்களில் ஒரே வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். தொடக்க நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் இறை வார்த்தையில் நாம் இவ்வாறு பார்க்கிறோம். கடவுள் ஆபிரகாமை பார்த்து, ஈசாக்கிடம் இருந்துதான் உன் சந்ததி தோன்றும் என்று சொல்வதாக அந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. தொடக்க நூல் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தையில் கடவுள் ஆபிரகாமை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார், உன் மனைவி சாரா உனக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார், நீ அவனுக்கு ஈசாக் என்று பெயரிடுவாய். ஈசாக்கோடும் ஈசாக்குக்கு பின்வரும் ஈசாக்கின் சந்ததியோடும் நான் என் உடன்படிக்கையை நிறுவுவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அங்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த இரண்டு வாக்குத்தத்தத்திலும் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? ஈசாக்கிடமிருந்து சந்ததி தோன்றும், ஈசாக்கோடும் ஈசாக்குக்கு பின்வரும் ஈசாக்கின் சந்ததியோடும் என் உடன்படிக்கையை நான் நிலைநாட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் ஆண்டவர் சொன்னது நிச்சயம் நிறைவேறும். எனவே ஈசாக் சாக மாட்டார், ஈசாக் பலியிடப்பட மாட்டார் என்று கடவுள் தனக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி ஆபிரகாம் தன் நம்பிக்கையை செயலில் வெளிப்படுத்துகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இவ்வாறு ஆபிரகாம் கடவுள் தனக்கு கொடுத்த அந்த உயிருள்ள வார்த்தைகளை நம்பி ஆபிரகாம் தன் நம்பிக்கையை செயலில் வெளிப்படுத்தி காட்டியதால் கடவுள் ஆபிரகாமுக்கு ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தங்களை கொடுத்ததாக தொடக்க நூல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று சொல்லி ஆபிரகாமை போல் நாம் விசுவசித்து வாழ்வோம் என்று சொன்னால், ஆபிரகாமை போல் கடவுளின் உயிருள்ள வார்த்தைகள் மீது நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்வோம் என்று சொன்னால், நாமும் ஆபிரகாமை போல் இந்த உலகில் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். மேலும் கடவுளின் வார்த்தைகளை நம்பி நம்முடைய நம்பிக்கையை நாம் செயலில் காட்டும் போது நாம் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். இந்த உலகிலும் ஆசி பெறுகிறோம், மறு உலகிலும் ஆசி பெறுகிறோம். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும் என்று நம்பி வாழும் போதுதான் அது நம்முடைய வாழ்க்கையில் நிறைவான ஆசிரை கொண்டு வரும். மாறாக வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாது என்று நாம் கடவுள் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மீது நாம் நம்பிக்கை இழந்து வாழ்வோம் என்று சொன்னால் நாம் ஆசிரை இழந்துதான் வாழ வேண்டியிருக்கும். கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் கடவுள் நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த அந்த உயிருள்ள வார்த்தைகளை நம்பி வாழ்வோம். நம்முடைய நம்பிக்கையை ஆபிரகாமை போல் செயலில் வெளிப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது கடவுள் இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களே, எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு வாழும் போதுதான் அது எங்களுக்கு ஆசீரை முழுமையாக பெற்று தரும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த உயிருள்ள வார்த்தைகள் மீது, அந்த வாக்கு தத்தத்தின் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு எங்கள் நம்பிக்கையை நாங்கள் செயலில் வெளிப்படுத்தும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.